இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரலாறுங்கிறது வெறும் ஜெயிச்சவங்க கதை மட்டும் இல்ல, மறைக்கப்பட்ட பல அநீதிகளோட குப்பை தொட்டியும் கூட. அதுல பெரிய கரைதான் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். வெளியில நல்லவங்க மாதிரி வேஷம் போடுற பெரிய மனுஷங்க இருட்டுல எவ்வளவு மோசமானவங்களா இருப்பாங்கன்னு எப்ஸ்டீன் வாழ்க்கை காட்டுது. பசியும் கஷ்டமும் எங்கே அதிகமோ அங்கதான் எப்ஸ்டீன் வலையை விரிச்சான். ஏழைகளோட பலவீனம்தான் இவனுக்கு பலமாக இருந்தது. எப்ஸ்டீனுக்கு இருந்த அந்த 3 சொகுசு ரிசார்ட்டுகளும் வெறும் தங்குற இடம் இல்ல, சட்டத்தோட கண்ணுக்கே தெரியாத நரகங்கள். இந்த தப்பான காரியத்துல நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்ணும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு தெரியும் போதுதான் இந்த ஆபத்து நமக்கு எவ்வளவு பக்கத்துல இருக்குன்னு புரியுது. அங்க இருந்த பெண்களுக்கு 20 வயசு ஆயிட்டா அவங்க கதை முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. சின்ன வயசுல பாதிக்கப்பட்ட வெர்ஜினியா 20 வருஷம் கழிச்சு அதே அதிகாரத்தை எதிர்த்து நின்னது பெரிய போராட்டம். பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்ட உடல்கள் வெறும் பிணங்கள் இல்ல, உண்மையை சொல்ல வந்த சாட்சிகள். சாப்பாட்டு பொருள்களையும் குழந்தைகளையும் ஒரே மாதிரி குறியீட்டுல பேசின இவங்க இமெயில்களும் மனுஷ ஜாதிக்கே அவமானம். அந்த தீவில பிறந்த பச்சிளம் குழந்தைகள் இப்போ எங்க? அந்த பிஞ்சிகளோட ரத்தத்துல தான் இவங்க சொகுசு வாழ்ந்தாங்களாம். எப்ஸ்டீன் ஒன்னும் பெரிய அறிவாளி இல்ல, ஆனா அறிவாளிகளை தன் காலுக்கடியில் வைத்திருக்க தெரிந்த ஒரு தந்திரவாளி. ஜிஸ்லைன் மேக்ஸ்வெல்ங்கிற ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணை வேட்டையாட எப்ஸ்டீனுக்கு துணையா இருந்ததுதான் பெரிய சோகம். எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்ன ராயல் குடும்பத்து இளவரசரையே ஒரு பெண் எடுத்த போட்டோ உலகத்துக்கு முன்னாடி மண்டியிட வச்சிருக்கு. கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்து கேஸை முடிக்க பாக்குறது அவங்க செஞ்ச தப்ப அவங்களே ஒத்துக்கிறதுக்கு சமம். பெரிய இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்கன்னு நம்பாதீங்க. நம்ம குழந்தைகளை நாம தான் கண்ணும் கருத்தமா பாத்துக்கணும். இன்னும் வெளியே வராம இருக்கிற அந்த 2000 வீடியோக்கள் மட்டும் வெளியே வந்தா உலகத்துல இருக்கிற பல பெரிய தலைவர்களோட முகம் அடையாளம் தெரியாம சிதைஞ்சிடும். சட்டம் செய்ய முடியாததை சில கம்ப்யூட்டர் ஹேக்கர்கள் உலகத்துக்கு அம்பலப்படுத்தினது ஒரு பெரிய புரட்சி. அநீதிக்கு எதிரா விடாம போராடுற சில வழக்கறிஞர்களால் தான் இன்னும் நீதி மேல நம்பிக்கை இருக்கு. பீட்சால இருந்து ஹரின் வரை இவங்க பயன்படுத்தின ரகசிய வார்த்தைகள் ஒரு பெரிய கிரிமினல் கும்பலோட வேலையை காட்டுது. எப்ஸ்டீன் தற்கொலை பண்ணிக்கிட்டது ஒரு மரணம் இல்ல, பல ரகசியங்களை வெளியே விடாம பண்ணின ஒரு பிளான். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சிதைக்கப்பட்ட அவங்க பாலிய வயசை யாராலும் திருப்பி கொடுக்க முடியாது.
அமெரிக்கா கொடுத்த பண உதவி அவங்க காயத்துக்கு மருந்தாகலாமே தவிர அது சரியான தீர்வாகாது. இத பத்தி பேசுறது ஏதோ கிசுகிசு இல்ல, இது ஒரு சமூக கடமை. தப்பை தட்டி கேட்காம இருக்கிறது தான் தப்பு. உலகத்தையே ஆட்டி வைக்கிற சில கருப்பு கரங்கள் எப்ஸ்டீன் பின்னாடி இருந்திருக்கிறது தான் பெரிய உண்மை. பாதிக்கப்பட்ட பெண்களோட கேரக்டர் மேலேயே பழியை போட்டு தப்பிக்க பார்த்ததுதான் எப்ஸ்டீன் செஞ்ச பெரிய கோழைத்தனம். உலக பணக்காரர்களோட சுத்தி வந்த எப்ஸ்டீனோட கதை நேர்மை இல்லாத பணம் கடைசியில் அழிவை தரும்னு புரிய வைக்குது. அந்த பெண்கள் எழுதின புக்குல இருக்கிற ஒவ்வொரு வரியும் அந்த தீவோட கொடூரத்தை சொல்லுது. இது ஏதோ ஒரு நாட்டுல மட்டும் நடக்கல, உலகம் முழுக்கும் பரவி இருக்கும் ஒரு செக்ஸ் மாஃபியா. இப்போ அமைதியா இருக்கிற ஒவ்வொரு பெரிய இடத்து புள்ளிகளும் எப்ஸ்டீன் செஞ்ச தப்புல ஏதோ ஒரு வகையில சம்பந்தப்பட்டவங்க தான். காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். எப்ஸ்டீன் செத்திருக்கலாம், ஆனால் அவன் ஆரம்பிச்ச அந்த இருண்ட வரலாறு இன்னும் பலரோட நிம்மதியை கெடுக்கும். ஏதோ புதுசா ஒரு இனத்தை உருவாக்க போறேன்னு எப்ஸ்டீன் பண்ணது அவனோட மூளை எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குன்னு காட்டுது. எப்ஸ்டீனுக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்திருக்கிறதுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய ரகசியம்தான். தப்பானவன்னு தெரிஞ்சும் சில பெரிய வங்கிகள் அவனோட சப்போர்ட் பண்ணனதுதான் கார்ப்பரேட் உலகத்தோட அழுக்கு முகம். அந்த தனியார் காரும் பிளைட்டும் ஒரு சொகுசு வசதி இல்ல, அது ஒரு பறக்கிற சிறைச்சாலை. பக்கத்துல இருக்கிற நாடுகள் கண்டும் காணாமல் இருந்தது சட்டத்தோட தோல்வி. கேஸை விசாரிக்கும் போது நாட்டின் பாதுகாப்புன்னு சொல்லி சில உண்மைகளை மூடி மறைச்சது யாருக்காக? எப்ஸ்டீனுக்கு எதிரா சாட்சி சொல்ல வந்தவங்க விபத்திலையும் தற்கொலையிலும் செத்து போனது தற்செயலான விஷயம் இல்ல. போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்குகள் மாயமானது உள்ளேயே எட்டப்பர்கள் இருந்ததை காட்டுகிறது. இந்த விஷயத்தை வெளியே விடாம தடுக்க பார்த்த நிறுவனங்கள் உண்மையை கொல்ல பார்த்தாங்க. என்னதான் இருள் சூழ்ந்தாலும் உண்மை ஒரு நாள் ஜெயிக்கும். இன்னைக்கு விழிப்புணர்வு வந்திருக்கிற பெண்களோட குரல் தான் அந்த வெற்றிக்கு சாட்சி. நன்றி.